ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ப்ளவுஸுக்கு ஹெம் பண்ணுறது எப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஹெம்மிங்னா வந்து எப்படின்னா, நம்ம வந்து ப்ளவுஸில் தைக்கும்போது நீட்டாக வெளியில் தெரியாமல் அப்படியே குத்துனது மட்டும்தான் தெரியணும் உங்களுக்கு. அந்த நூல் வந்து பெருசாக தெரியக்கூடாது. நான் சொல்கிற மெத்தட் வந்து இன்றைக்கி பிரியவும் பிரியாது, நீட்டாக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம முதல்ல வந்து ஊசியில் வந்து நூல் கோத்துக்கலாம். நூல் வந்து ரெண்டு நூலாக எடுத்துக்கோங்க. ரெண்டு, அதாவது ரெட்டையாக இருக்கணும் நூல். ரெட்டையாக உள்ள நூலை ஊசியில் கோத்து உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து ஒரு நூல் முன்னையும் இருக்கணும், ஒரு நூல் பின்ன இருக்கிற மாதிரி. இப்போ நான் காமிக்கிறேன்ல வீடியோ, இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து ஒரு நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இப்போ நம்ம ப்ளவுஸோட ஸ்லீவில் வந்து நம்ம ஹெம் பண்ண போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஹெம்மிங் ஆரம்பிக்கிற இடத்துல நீட்டாக மடித்து விட்டு ஊசியை வந்து உள்ளே விட்டுக்கோங்க. உள்ளே விட்டு இழுத்துட்டு அதே இடத்துல இன்னொரு ஸ்டிச் வந்து உள்ளே போட்டு ஒரு நாட்டு, நான் இப்போ போடுறேன்னு இப்படி உள்ளே விட்டு அந்த நூலை வந்து ஊசி மேலே இப்படி போட்டிங்கன்னா ஒரு நாட்டு விழுந்துடும், அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் அந்த ஒரு நாட் போட்டுட்டு திரும்ப ஒரு ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் மெதுவாக மெல்ல குத்தி இந்த மாதிரி லேசாக, அதாவது துணி நிறைய இல்லாமல் லைட்டாக குத்தி இந்த மாதிரி நாட் போட்டு நாட் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்து நம்ம நூல் வந்து ஒன்று பின்னமாக விட்டோம்ல, அது வந்து சேர்ந்துக்கும். சேராமல் நம்ம அந்த மேலே உள்ள நூலை கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து இழுத்து விட்டு பண்ணிட்டு வாங்க. நீட்டாக அழகாக வந்துடும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஹெம்மிங்கை வந்து இந்த மாதிரி நாட் போடாமல் அப்படியே ஊசியில் வந்து குத்தி குத்தி இழுத்துட்டே வருவாங்க. அது என்ன ஆகும்னா, ஒரு நூல் பிரிஞ்சாலும் உங்களுக்கு வந்து அது அப்படியே தையல் பிரிஞ்சிட்டே போயிடும். இந்த மாதிரி நாட் போட்டு பண்ணுறதுனால ஒரு நூல் பிரிஞ்சாலும் அந்த நாட் அப்படியே வந்து நமக்கு நின்றுக்கும். அதனால் பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக நமக்கு வந்து ஹெம் வந்து வெளியிலேயே தெரியாது. ஏன் காரணம்னா, இந்த மாதிரி ஊசியை வந்து நம்ம நிறைய துணியில் குத்திடக்கூடாது, லைட்டாக துணி எடுத்து குத்தணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் உங்களுக்கெலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.